அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்னைக்கு பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்க போகிறோம். மாலை 6 மணிக்கு லைவ் வந்தேன். ஆனால் இன்றைக்கியும் ஒருத்தர் 2 பேர் மட்டும்தான் ஜஸ்ட் லைக் that வந்திருந்தீங்க. யாரும் அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டுற மாதிரி இல்லை. எந்த நேரத்தில் வந்தால் நீங்கள் லைவை பார்ப்பீங்கன்னு எனக்கு தெரியல. அதே மாதிரி நிறைய அடுத்தடுத்த லைவ் செக் பண்ணால் நிறைய பேர் 100 பேர் வாட்சிங், 200 பேர் வாட்சிங். ஓகே, நம்ம வந்து அவங்களுக்கு தேவையான விஷயம் சொல்கிறோம். அவங்க வந்து அவங்களுக்கு தேவையான விஷயங்கள், அவங்களுக்கு எது முக்கியம்னு படுதோ அதை தேடுறாங்கன்ட்டு நான் ஸ்டாப் பண்ணிட்டு வந்துட்டேன். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க, லைவ் வரணும்னு நினைக்கிறவங்க லைவ்னு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த டைமுக்கு வரா மாதிரி நோட்டிஃபிகேஷன் செட் பண்ணி வைங்க. இல்லை முடியாது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வெறும் வந்து தினப்பலன் போட்டுட்டு போய்கிட்டே இருப்பேன். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 25/6/2025, விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் 11ஆம் தேதி புதன்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா பகல் 4 மணி வரைக்கும் அமாவாசை இருக்குது. அதுக்கு பிறகு வந்து பிரதம திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மிருகசீர்ஷ நட்சத்திரம் பகல் 10:40 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு திருவாதிரை நட்சத்திரம் இருக்குது. நாள் முழுக்க சித்தயோகமாக இருக்குது. சர்வ அமாவாசை. சந்திரன் வந்து மிதுன ராசிலையும் சந்திராஷ்டமம் வந்து விருச்சிக ராசிலையும் இருக்குது. சூரிய உதயம் காலையில் 5:44க்கும் சூரியன் மறைவு மாலை 6:38க்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 9:30 முதல் 10:30 வரை இருக்குது. மாலை 4:30 முதல் 5:30 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் காலை 10:30லேருந்து 11:30 வரை இருக்குது. இரவு 6:30 முதல் 7:30 வரை இருக்குது. ராகுகாலம் எடுத்துட்டோம்னா பகல் 12:11லேருந்து 1:48 வரை. யமகண்டம் காலை 7:21 முதல் 8:58 வரை. குளிகை பார்த்தீங்கன்னா 10:34லேருந்து 12:21 வரைக்கும் இருக்குது. இப்போ மிருகசீர்ஷம் நட்சத்திரத்தில் சுபகாரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற நாளாக தான் இருக்குது. சாமி கும்பிட, பதவி ஏற்க, திருமணம், தானியம் வாங்க எந்த ஒரு சுபகாரியமும் தாராளமாக செய்யலாம். அமாவாசை திதியில் சுபகாரியங்கள் செய்யலாம். அதே மாதிரி இறந்தவங்களுக்கு செய்ய வேண்டிய திதி தவிர மற்ற நல்ல செயல்களை செய்யாமல் இருக்கிறது நல்லது. இருந்தாலும் நட்சத்திரம் நல்லா இருக்கிறதுனால சுபகாரியம் செய்யலாம். ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு நிதானம், ரிஷப் ராசிக்கு புகழ், மிதுன ராசிக்கு சஞ்சலம், கடக ராசிக்கு வெற்றி, சிம்ம ராசிக்கு புகழ், கன்னி ராசிக்கு ஆரோக்கியம், துலாம் ராசிக்கு முயற்சி, விருச்சிக ராசிக்கு பகை, தனுஷ் ராசிக்கு சிரமம், மகர ராசிக்கு மகிழ்ச்சி, கும்ப ராசிக்கு ஆதரவு, மீன ராசிக்கு தெளிவு. இது கிரகநிலைகள் வச்சு வெறும் ஒரு வார்த்தையில் சொல்லப்படுற விதம். அதனால் இதை விரிவாக பார்க்கறது நல்லது.
ஒற்றை வார்த்தை ராசி பலன் பார்த்தாச்சு. இப்போ ராசி பலன் பார்த்தோம்னா, மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு இந்த நாள் முழுக்க கொஞ்சம் உங்ககிட்ட வந்து தன்னம்பிக்கையும் உறுதியும் சந்தோஷமும் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. துணிவோட எல்லா காரியங்களும் செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். வேலையில் கூட வேலை செய்கிறவங்களோட ஒத்துழைப்பு நல்லா இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் இருந்த தடைகள்லாம் விலகி மகிழ்ச்சி ஏற்படும். மகிழ்ச்சி ஏற்பட்டு முன்னேற்றமும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகளோட ஒத்துழைப்போட நல்ல ஒரு லாபம் ஈட்டக்கூடிய ஒரு நாள். பொன்பொருள் சேரக்கூடிய ஒரு நாள். நாள் முழுக்க கொஞ்சம் தெளிவான சிந்தனைகள் இருக்குது. முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக தான் இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் யோசித்து நிதானமாக செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் உண்டு. பிரச்சனை இல்லாத நாளாக இருந்தாலும் சந்தோஷங்கள் நிறைஞ்ச நாளாக தான் இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் உங்களுக்கு உங்களோட வேலைகளுக்கு நல்ல ஒரு அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கடின முயற்சியும் கடின உழைப்பும் தேவை. ஏன்னா 2 நாள் நீங்கள் தவற விட்ட வேலைகளை இன்றைக்கி இழுத்து போட்டு செய்கிற மாதிரி இருக்கும். உங்ககிட்ட நேர்மறையான அணுகுமுறையும் நேர்மையாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறதும் நல்ல ஒரு பலன் அளிக்கிற விதமாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட சந்தோஷமான தருணங்கள் இருக்குது. மகிழ்ச்சியான விஷயங்கள் நிறையவே நடக்க வாய்ப்பு இருக்குது. 2 பேருக்குள்ளேயும் மகிழ்ச்சி அதிகமாகும். இனிமையான தருணங்களை அனுபவிக்க வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா நாள் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. சில விஷயங்களில் முடிவெடுக்கிறதுக்கும் உகந்த நாளாக தான் இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் அதிகமாக பணத்தை சேர்க்கறதுக்கு வாய்ப்பு கம்மியாக தான் இருக்குது. உங்களோட செலவை வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்துனீங்கன்னா நல்லா சேமிக்க வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஆடம்பர பொருட்கள் வாங்குறேன்னு கொஞ்சம் வீண் விரயம் பண்ணாமல் பார்த்துட்டிங்கன்னா நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. சின்னதாக சளி மற்றும் இருமல் இருக்கலாம். அதுக்கு ஓய்வெடுக்கிறது, மருத்துவம் எடுத்தால் நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. உங்களுக்கு கொஞ்சம் கடின உழைப்பு எல்லா விஷயத்துலையும் தேவைப்படுது. செய்கிற சின்ன சின்ன வேலைகளாக இருந்தாலும் கடின முயற்சி தேவைப்படுற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் சொல்லிக்கிற மாதிரி சூழ்நிலைகள் இல்லை. கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த ஒரு சூழ்நிலையும் புத்திசாலித்தனமாக பொறுமையாக கையாள வேண்டியது அவசியம். விட்டு கொடுத்து போனீங்கன்னா பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கு உதவியாக இருக்கும். நண்பர்கள் மூலியமா ஒரு சிலருக்கு உதவிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அனுபவங்களோட ஆலோசனை பார்த்தீங்கன்னா நல்ல தொழிலில் முன்னேற்றம் ஏற்படுத்துறதுக்கு உதவியாக இருக்கும். நாளை கொஞ்சம் பொறுமையாக கொண்டு போனீங்கன்னா நல்ல ஒரு வெற்றி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். எந்த செயல் செய்கிறதா இருந்தாலும் உறுதியும் தன்னம்பிக்கையோடு செய்யுங்க. பதட்டத்தோடு செய்யாமல் இருந்தீங்கன்னா நல்லது. பதட்டம் இல்லாமல் நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்கள் நாள் முழுக்க கொஞ்சம் உறுதியோடவும் தைரியத்தோடவும் செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு வெற்றி அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும்.
உங்களுக்கு இன்றைக்கி வேலை பளு அதுவே அதிகமாக தான் இருக்கும். அவ்வளோ ஈஸியாக வேலையை முடிக்கிறது சாத்தியம் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு திட்டமிட்டு கவனமாக உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா நல்லது. பிரச்சனை இல்லாமல் நாளை பார்த்துக்கிறதும் நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட முடிஞ்சால் வெளியிடங்களுக்கு போயிட்டு வாங்க. அதனால் ரெண்டு பேருக்குள்ளேயும் கொஞ்சம் பிணைப்பு அதிகரிக்கிறதுக்கும் புரிதல் அதிகரிக்கிறதுக்கும் உதவியாக இருக்கும். குடும்ப விஷயங்களை வெளியில் பேசிட்டு சில பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்றதுக்கு முயற்சி செய்யுங்க. பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக நடந்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. அதிர்ஷ்டத்தை விட கடின உழைப்பு தான் இன்றைக்கி நீங்கள் நம்ப வேண்டியதாக இருக்குது. அப்போ தான் வரவு நல்லா இருக்கும். சேமிக்க முடியாது. சேமிக்கிற அளவுக்கு பணம் கையில் இல்லை. அதே மாதிரி செலவுகளும் கட்டுக்குள்ள இல்லாமல் இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தோல் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எண்ணெய் பதார்த்தங்களெல்லாம் தவிர்த்துட்டு ஆரோக்கியத்தை பார்த்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி மிதுன ராசி. உங்களுக்கு கலவையான நாள். நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக சூழ்நிலைகள், சந்தர்ப்ப நடக்கிற விஷயங்களை புத்திசாலித்தனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. பணவரவு நல்லா தான் இருக்கும். நண்பர்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழிலில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களால் ஓரளவுக்கு நல்ல ஒரு அனுகூலமான பலன் உண்டு. வேலை செய்கிற இடத்துல வெறும் வருமானம் பெருகிறதுக்கு உங்களோட முயற்சிகள் கொஞ்சம் உதவியாக இருக்கும். சுப காரியங்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி தான் இருக்குது. எந்த பாதிப்பும் கிடையாது. பெருசாக வந்து நாளை வந்து எதிர்பார்க்காம இன்றைக்கி நாள் எப்படி போகணும்னு நீங்கள் முடிவெடுத்து அதனோட அமைதியாகவும் பொறுமையாகவும் கொண்டு போகிறது நல்லது. உங்களை நீங்களே மகிழ்ச்சியாக வச்சுக்கிட்டீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு சுற்றி இருக்கிறவங்கள அனுசரித்து மிடுக்கான போக்கோட போனீங்கன்னா நல்லது. உங்களோட வேலைகளை நீங்கள் கவனமாக செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. எந்த ஒரு நாளாக இருந்தாலும் அது போகிற போக்கில் உங்களோட வேலைகளை செஞ்சுட்டு போங்க. பாராட்டு பேரெல்லாம் எதிர்பார்க்காதீங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட முடிஞ்ச அளவுக்கு அன்பாக அமைதியாக அணுக வேண்டியது அவசியம். அவங்கள நல்லா புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒத்துழைப்பாங்க. புரிதல் இல்லாமல் புரிதல் குறையாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவு இருக்குது. ஆனால் செலவுகளும் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் பணத்தை கவனமாக கையாளுறது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் பாதுகாப்பு இல்லாத உணர்வு இருக்கிற மாதிரி இருக்குது. அது பிரார்த்தனை செஞ்சிங்கன்னா ஆரோக்கியத்தை பாதிக்காமல் பார்த்துக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். பெரிய பாதிப்பெல்லாம் ஒன்றும் இல்லை. நாளை வந்து அமைதியாக கொண்டு போனீங்கன்னா போதும். அடுத்த ராசி கடகராசி. உங்களுக்கு வரவும் இருக்கும், செலவு டபுளாக தான் இருக்குது. சந்தோஷங்களும் இருக்குது, வருத்தங்களும் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. சுபகாரியத்தில் கொஞ்சம் தடைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. தொழில்லையும் பார்த்தீங்கன்னா லாபம் தடைப்படுற மாதிரி இருக்குது. பண விஷயத்தில் இன்றைக்கி ரொம்பவே கவனமாக இருக்கும். குடும்பத்தில் விட்டு கொடுத்து போனீங்கன்னா பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கு வழியாக வகுக்கும். எந்த ஒரு விஷயம் செய்கிறதா இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை சிந்திச்சு செயல்படுறது நல்லது. கூட பிறந்தவங்க வழியில் உதவிகள் கிடைக்கிற மாதிரி இருக்கும். நாளை கொஞ்சம் ஆக்கப்பூர்வமாக கொண்டு போங்க. நண்பர்கள் ஒரு சிலருக்கு உதவியாக இருப்பாங்க. அது மனசுக்கு கொஞ்சம் சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களை நீங்களே உற்சாகமாக வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போனீங்கன்னா பெரிய பாதிப்புகள் இருக்காது. எந்த ஒரு விஷயத்துக்கும் கொஞ்சம் நிதானமாக செயல்படுறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் வேலையில் பிரச்சனைகள் இருக்குது. தடைகள் தாமதங்கள் சந்திக்கிற மாதிரி தான் இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அவங்கள அனுசரித்து போனீங்கன்னா அவங்களோட ஆதரவு கிடைக்கும். உங்களோட வேலைகளை கொஞ்சம் கவனமாக தவறுகள் இல்லாமல் திட்டமிட்டு செய்கிறது நல்லது. பதட்டம் குழப்பத்தெல்லாம் வேலையில் காட்டாமல் இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட முடிஞ்ச அளவுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. உங்களோட பதட்டத்தையும் குழப்பத்தையும் துணைக்கிட்ட காட்டாமல் இருக்கிறது நல்லது. சில புதிய நபர்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கையில் கொஞ்சம் முன்னேற்றம் அடையிறதுக்கு இந்த நாளை கொஞ்சம் அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு அதிகமாக இருந்தாலும் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் பண விஷயத்தில் ரொம்பவே கவனமாக செயல்பட வேண்டியது அவசியம். விரயமாகாமல் பார்த்துக்குங்க. இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கோங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கண்ணெரிச்சல், உஷ்ணம் சம்மந்தமான பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்குது. ஆற்றலும் உறுதியும் குறைவாக இருக்கிற மாதிரி இருக்குது. தன்னம்பிக்கையோட நாளை கொண்டு போங்க. அடுத்த ராசி சிம்ம ராசி. நீங்கள் உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு என்ன விஷயம் செஞ்சாலும் அது சாதகமான பலனைத்தான் தரும். குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. பெற்றோரோட அன்பை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கூட வேலை செய்கிறவங்களோட சுமூகமான உறவு ஏற்படும். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுல கொஞ்சம் ஆர்வமாக இருக்கிற மாதிரி இருக்கும். பயணங்களால் நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நாள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே சாதகமாக தான் இருக்குது. உங்களோட நேர்மையான முயற்சி மூலிமா அதிசயங்களை செய்கிற மாதிரி இருக்கும். உங்களை நீங்களே ஆன்மீகத்தில் ஈடுபடுத்தி கொண்டு நல்ல ஒரு மகிழ்ச்சியும் திருப்தியும் அடையக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. சேமிக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக பணத்தை அதிக அளவில் சேமிங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் கொஞ்சம் அனுசரணையான போக்குகள் இருக்குது. கூட வேலை செய்கிறவங்க உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. நீங்கள் செய்கிற வேலைகள் எல்லாமே திட்டமிட்டபடி பிளான் பண்ணபடி கரெக்டாக நடக்கிற மாதிரி இருக்குது. அதனால் சுறுசுறுப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் உங்களோட வேலைகளை செய்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. வேலைக்கான பாராட்டும் அங்கீகாரமும் ஊக்கத்தொகை இல்லைன்னா பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ வடிவில் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நாள் உங்களுக்கு துணையோட மகிழ்ச்சியோட கொண்டாடக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது.
திருப்தியான மனநிலையோட நாளை சகஜமாகவும் சந்தோஷமாகவும் கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. மகிழ்ச்சியாகவே நாளை கொண்டு போகலாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு அதிக அளவில் பணம் சம்பாதிக்க வாய்ப்பு இருக்குது. பயனுள்ள பங்கோ இல்லைனா வந்து சேமிக்கிறதுக்கு, முதலீடு செய்யறதுக்கு பணத்தை பயன்படுத்துவீங்க. அது உங்களுக்கு ரெட்டிப்பு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பண விஷயத்தில் நல்ல ஒரு முடிவு எடுக்கிறதுக்கும் உகந்த நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் இவ்வளோ நாள் இருந்த பிரச்சனைகளில் கொஞ்சம் வெளியில் வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. திருப்தியான மனநிலை உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும், கவலையே இல்லை. அடுத்த ராசி கன்னி ராசி. உங்களுக்கு வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் முன்னேற்றம் ஏற்படுற மாதிரி இருக்குது. உறவினர்கள் வருகை சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலையிலையும் பார்த்தீங்கன்னா பாராட்டும் பேரும் கிடைக்கிற மாதிரி தான் இருக்குது. தொழிலில் கூட்டாளிகளோட ஒத்துழைப்பு நல்ல ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. எந்த ஒரு கவலையும் இல்லாமல் நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வேலையில் அங்கீகாரமும் நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணங்களும் சந்திக்கிற மாதிரி இருக்குது. சொத்து சம்பந்தமான விஷயங்களில் நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். உங்களோட தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகிற நாளாக தான் இருக்குது. மகிழ்ச்சியாகவே இந்த நாளை கொண்டு போகலாம். செய்கிற செயல்களில் நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் எல்லா விஷயத்திலையும் கிடைக்க வாய்ப்புண்டு. வேலையில் பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை கவனமாக செய்வீங்க. எந்த ஒரு தவறுகளும் இல்லை. நல்ல ஒரு மேலதிகாரிகள் கிட்ட இருந்து நல்ல பெயர் சம்பாதிக்க முடியும். ஏற்றங்கள் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. வேலைகளுக்கு உண்டான புதிய வேலை வாய்ப்புக்கும் வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாதீங்க. செய்கிற வேலைகளுக்கு நல்ல ஒரு அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கும். ஒரு சிலருக்கோ பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ கிடைக்க வாய்ப்புண்டு. சரியான நாளை பயன்படுத்தலாம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட மகிழ்ச்சியாகவும் இனிமையாகவும் நாளை கொண்டு போவீங்க. ரெண்டு பேருக்குள்ளேயும் இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள்லாம் மறைஞ்சு சுமூகமான உறவு, நல்ல ஒரு புரிதல், அந்யோன்யம், மகிழ்ச்சியான தருணங்கள் நிறையவே உண்டு. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவு நல்லாவே இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்குது. மகிழ்ச்சியான பயனுள்ள விஷயத்துக்காக செலவு செய்வீங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு திருப்தியை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறைபாடும் இல்லை. உங்ககிட்ட இருக்கிற ஆற்றலும் உறுதியும் ஆரோக்கியத்தை சிறப்பாகவே வச்சிருக்கும். தன்னம்பிக்கையோட நாளை கொண்டு போகலாம். எந்த பிரச்சனையும் இல்லாமல் மகிழ்ச்சியாக நாள் அமையும். அடுத்த ராசி துலாம் ராசி. உங்களுக்கு உடல்நிலையில் கொஞ்சம் சோர்வும் சுறுசுறுப்பு இல்லாத மனநிலையும் ஏற்படுற மாதிரி இருக்குது. பசங்களால் பொறுப்புகள் காரணமாக வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி தரும் நிகழ்ச்சிகள் நடந்தாலும் செலவுகள் கட்டுக்குள்ளே இல்லை. வேலை செய்கிறவங்களுக்கு வேலை பளு கொஞ்சம் குறையிற மாதிரி தான் இருக்கும். தெய்வீக காரியங்களில் ஈடுபாடு படுறது மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியும் அமைதியும் ஏற்படுத்தி கொடுக்கும். பெரிய அளவில் இன்னைக்கு அனுகூலமான பலன்கள் எதிர்பார்க்காதீங்க. அதிர்ஷ்டத்தை விட உங்களோட முயற்சியும் தன்னம்பிக்கையிலையும் அவசியமாக இருக்கணும். நம்பிக்கை வச்சு உங்களோட செயல்களை காரியங்களை செஞ்சிங்கன்னா நல்லது. எந்த ஒரு முக்கியமான முடிவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது.
சுபகாரிய முயற்சிகளை தடைக்கு பின்னாடி கொஞ்சம் ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. கவனமாக நாளை சிந்திச்சு செயல்பட வேண்டிய ஒரு நாளாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் கொஞ்சம் இறுக்கம் இருக்கத்தான் செய்து ஓய்வு கிடைக்கிறது கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட வேலை முறைகளை திட்டமிட்டு கரெக்டாக செய்ய வேண்டியது அவசியம். தவறுகள் இல்லாமல் செஞ்சிங்கன்னா நல்லது. பதட்டம் இல்லாமல் நாளை கொண்டு போங்க. கூட வேலை செய்கிறவங்களோட விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை காரணமாக தொணக்கூட ஆரோக்கியமான உறவு முறை இல்லை. தேவையில்லாத வாக்குவாதங்கள் விவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எந்த விஷயத்தையும் சகஜமாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா நாள் கொஞ்சம் அமைதியாக போகும். எதுக்கும் சீரியஸ் ஆகாமல் நாளை போகிற போக்கில் கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா நல்லது. அமைதியாக பணத்தை கவனமாக கையாளுங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரப்பட்டு வீண் விரயம் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, கடன் வாங்காமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பதட்டமான மனநிலை, கவலைகள் காரணமாக ஆரோக்கிய பாதிப்பு இருக்குது. ஓய்வெடுக்கிறதும் மனசை அமைதியாக வச்சுக்கிறதும் நல்லது. அடுத்த ராசி விருச்சிக ராசி. உங்களுக்கு காலையிலேருந்து கொஞ்சம் குழப்பங்கள் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. நிறைய அதிகமாக யோசித்து அலட்டிக்காதீங்க. ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கும். குடும்பத்திலையும் சின்ன சின்ன சஞ்சலங்கள் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. உங்களோட குழப்பமான மனநிலை, பதட்டம் காரணமாக பல விஷயங்களில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் அடுத்தவங்களை நம்பி கொடுக்காதீங்க. அது உங்களுக்கு நல்லதில்லை. சுபகாரிய முயற்சிகளில் வெளி பயணங்களையும் தவிர்க்கிறது நல்லது. செய்கிற செயல்கள் கொஞ்சம் கவனமாக திட்டமிட்டு செய்கிறது நல்லது. பொறுமையும் நிதானமும் இன்றைக்கி உங்களுக்கு ரொம்பவே அவசியம் தேவை. உங்களோட இலக்குகளை அடையிறதுக்கு கொஞ்சம் கடின முயற்சியும் கடின உழைப்பும் தேவைப்படுது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வளர்ச்சிக்காக இந்த நாளை அதிகமாக பயன்படுத்த முடியாது. சில ஏற்ற இறக்கங்கள் இருக்குது. கவனமாக திட்டமிட்டு நாளை கொண்டு போகிறது நல்லது. முக்கியமான முடிவுகள் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை நேரத்துக்கு முடிக்கிறதுக்கு முடியாது. ரொம்பவே தடைகள், தாமதங்கள். அதுக்கு காரணம் உங்களோட மனக்குழப்பங்கள் தான். முடிஞ்ச அளவுக்கு வேலையில் உங்களோட குழப்பங்களை மிக்ஸ் பண்ணி வேலைகளில் தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. கவனமாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு தவறுகள் இல்லாமல் செஞ்சிங்கன்னா பிரச்சனைகள் இல்லாமல் நாள் போகும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்சால் தன்னை கூட அமைதியாக பொறுமையாக இருங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் தன்னிச்சையாக ஒதுங்கி இருக்கிறது நல்லது. தேவையில்லாத பழைய பிரச்சனைகளை கிளறி வாக்குவாதங்களோ விவாதங்களோ ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. புரிதல் குறைய வாய்ப்பு இருக்குது. கவனமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்புழக்கம் வரா மாதிரி இருக்குது. ஆனால் செலவுகள் பார்த்தீங்கன்னா டபுளாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கையாள வேண்டியதும் பணத்தை கவனமாக கையாள வேண்டியதும் அவசியமாக இருக்குது. வீண் விரயங்களோ இழப்புகளோ ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது. முதுகு வலி, உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வெடுக்கிறது நல்லது. அடுத்த ராசி தனுசு ராசிக்காரங்க. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு மகிழ்ச்சியான நாளாக தான் இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. செய்கிற விஷயங்கள் எல்லாமே சாதகமான பலன் கிடைக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் மனம் மகிழ்ச்சி தர அளவுக்கு நிகழ்ச்சிகள் நடக்கிற மாதிரி இருக்குது. சிறப்பான நாளாக தான் இருக்கும். உங்களோட செயல்களில் நல்ல பலனும் நல்ல முடிவுகளும் கிடைக்கிற மாதிரி இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுல உறுதியாக இருப்பீங்க. அதுக்குண்டான சாதகமான பலனும் உண்டு. பசங்க மூலிமா மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய கூட்டாளிகள் அறிமுகம் ஏற்படுற மாதிரி இருக்குது. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கிற மாதிரி இருக்குது. வேலையில் பொறுத்தளவுக்கும் நல்ல ஒரு ஆர்வத்தோட ஈடுபடுற நாளாக தான் இருக்குது. சந்தோஷமான தருணங்கள் நிறையவே இருக்கும். குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிய நாளாக தான் இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு சிறப்பான நிலைமை இருக்குது. நல்ல அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். புதிய வேலைக்கான வாய்ப்பும் பதவி உயர்வுக்கான வாய்ப்பும் இன்றைக்கி நிறையவே இருக்குது. எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாமல் சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு இந்த நாள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல கம்யூனிகேஷன், பேசுகிற விதம் இனிமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளே நல்ல ஒரு நல்லிணக்கமும் புரிதலும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. ஜாலியாக மகிழ்ச்சியாக குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். சந்தோஷங்கள் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி வளர்ச்சி சிறப்பாகவே இருக்கும். சேமிப்பு நிலை அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. அக்கௌண்ட்டில் நல்ல சேமிப்பு இருக்கிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. மகிழ்ச்சியாக உங்களோட நாளை கொண்டு போகலாம். செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்குது. செலவுகளும் பயனுள்ள விதமாக தான் இருக்குது. அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சீரான ஆரோக்கியம், தேக ஆரோக்கியத்தை பராமரிக்கிற நாளாக தான் இருக்குது. உடற்பயிற்சியும் உற்சாகமும் உங்ககிட்ட நல்லாவே இருக்கும். அடுத்த ராசி மகர ராசி. உங்களுக்கும் நல்ல ஒரு உற்சாகமும் சுறுசுறுப்பும் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. நாள் முழுக்க செய்கிற சின்ன சின்ன விஷயங்களும் உங்களுக்கு வந்து சாதகமான பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. பெரிய மனிதர்களோட சந்திப்பு பார்த்தீங்கன்னா நல்லதுக்கு ரொம்பவே பயன் தர மாதிரி இருக்கும். பசங்க பொறுப்போடு நடந்துக்குவாங்க. உறவினர்கள் மூலிமா நல்ல ஆதாயம் கிடைக்கும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்குற எண்ணம் நிறைவேறும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. வாழ்க்கையில் இன்னைக்கு எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். மனசில் கவலைகள் இல்லாமல் மகிழ்ச்சியான நாளாக தான் இருக்குது. கோயிலுக்கு போவீங்க. மகிழ்ச்சியாகவே அமைதியாகவும் திருப்தியான மனநிலையோடு இன்னைக்கு நாள் முழுக்க இருப்பீங்க. மனசில் ஒரு ஆறுதலும் சந்தோஷமும் கூடவே இருக்கிற மாதிரி இருக்குது. செய்கிற விஷயங்கள் நல்ல ஒரு பலன் தர மாதிரி தான் மனநிலை இருக்கும்.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. பொறுமையோட நிதானமாக திட்டமிட்ட செயல்பாடு சிலருக்கு அங்கீகாரமும் கண்டிப்பாக உங்களோட வேலைகளுக்கு உண்டான உயர்வுகளுக்கும் வாய்ப்புகள் அமையும். கவனம் சிதறாமல் உங்களோட வேலைகளை திட்டமிட்டு சிறப்பாக செய்வீங்க. அது அடுத்தவங்களுக்கு முன்னுதாரணமாக அமைகிற மாதிரி இருக்குது. பாராட்டும் பேரும் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட நட்பாகவும் அன்பாகவும் பேசி பழகி இனிமையான தருணங்கள், மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் நிறையவே இருக்குது. குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ண அதிக வாய்ப்பு இருக்குது. பயன்படுத்திக்கிங்க. நல்ல ஒரு தெளிவான சிந்தனைகள் இருக்கிறனால முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வளர்ச்சி வரவு சிறப்பாகவே இருக்குது. அதிக சேமிப்புக்கு நிறைய வந்து வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எதிர்காலத்துக்கு சேமிக்கிறது நல்லது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. செலவுகளும் கட்டுக்குள்ளே தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்ல தேக ஆரோக்கியம், உங்ககிட்ட இருக்கிற உறுதியும் நல்ல ஒரு மகிழ்ச்சியான மனநிலை ஆரோக்கியத்தை சிறப்பாக வைத்திருக்கும். அடுத்த ராசி கும்பராசி. உங்களுக்கு பொறுப்புகள், தேவையில்லாத குழப்பங்கள் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் செலவுகளும் ஏற்படும், பிரச்சனைகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பசங்களோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். உங்களோட வளர்ச்சியை தக்க வச்சுக்க முடிஞ்ச அளவுக்கு செய்கிற விஷயங்கள் காரியங்களில் விழிப்புணர்வோடு செய்ய வேண்டியது அவசியம். யதார்த்தமான அணுகுமுறை எல்லா விஷயத்துலையும் தேவைப்படுது. முடிஞ்சால் இன்னைக்கு நாளில் எந்த ஒரு முக்கியமான முடிவும் எடுக்காதீங்க. கலவையான மனநிலை இருக்குது. நல்லதும் கெட்டதும் குழப்பங்களும் நிறையவே இருக்கிறதுனால மனசும் குழம்பி போய் தான் இருக்குது. தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையாட்களை கொஞ்சம் அனுசரித்து போனீங்கன்னா பிரச்சனைகளை தவிர்க்கலாம். நண்பர்கள் சந்திப்பு மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியை தரா மாதிரி இருக்குது. வேலை பளு குறைக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. சுற்றி இருக்கிறவங்கள இன்றைக்கி அனுசரித்து போக வேண்டியது, அது குடும்பமாக இருக்கட்டும், வேலை செய்கிற இடமா இருக்கட்டும், அனுசரித்து போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட முழு கவனத்தையும் செலுத்தி வேலைகளை செய்யுங்க. குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகளை, பதட்டத்தை வேலையில் கொண்டு வந்து வேலைகளில் தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. சிந்திச்சு செயல்பட வேண்டிய ஒரு நாளாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட நல்ல முறையில் தொடர்பு கொள்ள மாட்டீங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள், உங்களோட பண பிரச்சனை, பண விஷயங்களால் தனக்கூட சண்டை சச்சரவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வாக்குவாதங்கள் இல்லாமல் அமைதியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. இல்லைன்னா நீங்கள் தன்னிச்சையாக ஒதுங்கி போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவு இருந்தாலும் அஜாக்கிரதை காரணமாக பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். குடும்பத்தில் அத்தியாவசிய செலவுகள்ன்ற பேரில் அனாவசிய செலவுகளை அதிகமாக செய்கிற மாதிரி இருக்குது. பார்த்து கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்த அளவுக்கு பற்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனம் செலுத்துங்க. கால்சியம், தூங்குங்க. ரிலாக்ஸாக நாளை கொண்டு போகிறது நல்லது.
அடுத்த ராசி கடைசி ராசி மீன ராசி. உங்களுக்கு இன்னைக்கு ஒற்றுமை இல்லாத ஒரு நாளாக இருக்கும். மனசில் நிம்மதி இல்லாத நாளாக இருக்கும். பண பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா பற்றாக்குறை இருக்குது. உறவினர்களால் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே சோம்பேறித்தனம் இல்லாமல் சுறுசுறுப்பாக விவேகமாக வேலைகளை செயல்களை செய்கிறது நல்லது. உங்ககிட்ட இருக்கிற மந்தமான மனநிலை காரணமாகவும் பண பற்றாக்குறை காரணமாகவும் தேவையில்லாத குழப்பங்களை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முக்கியமான முடிவுகளை எதுவும் எடுக்காமல் இருக்கிறது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். மனசை அமைதியாக வச்சுக்க கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. தொழில் சம்மந்தமான எடுக்கிற முயற்சிகளுக்கு தடையும் தாமதங்களும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வேலை விஷயமா பயணங்களால் வெளி மாநிலத்தின் இல்லைன்னா வெளி புது நபர்களோட நட்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கும். எதிர்பார்த்த இடத்துலேருந்து உதவிகள் கொஞ்சம் தாமதமாக தான் கிடைக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட கொஞ்சம் வேலைகளை கவனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. குழப்பங்கள் காரணமாக தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களோட வேலைகளை பாராட்டோ பேரோ எதிர்பார்க்காம திட்டமிட்டு நாளை தள்ளிட்டு போக வேண்டிய நாளாக தான் இருக்குது. வேலைகளை செய்கிற செயல்களை நிலுவையில் வைக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. அது பிரச்சனை ஏற்படுத்தாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட கோபத்தையும் எரிச்சலையும் வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்குது. உங்களோட பண பிரச்சனைக்கு எல்லாம் துணைக்கிட்ட கோபமாக காட்டி நாளை வந்து பிரச்சனைக்குள்ளாக்காதீங்க. எந்த ஒரு வாக்குவாதம் விவாதத்தை தவிர்க்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக இருக்குது, செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு அது ரொம்பவே வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. கடன் வாங்க வாய்ப்பு இருக்குது. பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பதட்டமும் குழப்பமும் பிரச்சனைகளும் ஆரோக்கியத்தை கெடுக்கிற மாதிரி இருக்குது. ஓய்வெடுங்க. மனசை அமைதியாக வச்சுக்க கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். லைவ்ல வர விருப்பம் இருக்கவங்க மட்டுமே லைவ்னு கமெண்ட் பண்ணுங்கள். சும்மா ஜஸ்ட் லைக் that எல்லாருமே லைவ் போட்டு நேரத்துக்கு வராமல் இருந்தால் எங்களால் அதை லைவை தொடர முடியாமல் போகுது. அது எங்களுக்கும் நேரத்துக்கு வீணாக்கிற மாதிரி இருக்குது. சில விஷயங்கள் உங்களுக்கு அத்தியாவசியமாக தேவைங்கிற மாதிரி சில விஷயங்களை செய்கிறோம். அதை பயன்படுத்திக்கிறது நல்லது. ஷார்ட்ஸ் வீடியோவில் ஒற்றை வரி ராசி பலன்லாம் வருது, அதையும் பாருங்கள். ஒற்றை வார்த்தை ராசி பலன் மாதிரி அதுவும் உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். அது குறிப்பாக எல்லா கிரகத்தை வச்சும் உங்களுக்கு சொல்கிற பலனாக இருக்கும். இது விரிவான ராசி பலன். தினசரி ராசி பலன் போட்டால் போதும்னா ஓகே. வார ராசி பலன் போட்டாலும் யாரும் அதை பெருசாக கண்டுக்கிறது இல்லை. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட ஆதரவு தேவைங்கிறதுனால நாங்கள் ரெகுலராக பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்குது. சிலர் இன்னமும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. நன்றி, வணக்கம்.